இவர் நயினார் நாகேந்திரன் ஒரு கமெண்ட்டை சொல்லியிருக்காரு சார். கொளத்தூர் தொகுதியில் மட்டும் 10,000 ஓட்டு இறந்தவர்கள் பேரை சேர்த்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு.
வாக்காளர் பட்டியல் வரப்போகுது, நிரூபிக்கட்டும், அவ்வளவுதானே. இறந்தவர்கள் பேரெல்லாம் சேர்த்துட்டு ஓட்டு போட முடியாது.
அதுக்கு தான் டிஎம்கே பயப்படுதுன்னு சொல்கிறாங்க.
அவங்களுடைய இல்லையே, அவங்களுடைய BLA 2 இருக்காங்க, வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கட்டும், பார்த்து சொல்லட்டும். அதுக்கு தான் கால அவகாசம் இருக்குல்ல, ஒரு மாதம் இருக்குல்ல, பார்த்து சொல்லட்டும். எங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மையான முறையிலே தான் தேர்தலை சந்திப்போம். வாக்காளர் பட்டியலினுடைய குளறுபடிகள் செய்து சந்திக்க மாட்டோம். இப்போ இருக்கக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியல் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு நிச்சயமான வெற்றியை 2026இல் தேடித்தரும்.
இப்போ உதயநிதி தொடர்ச்சியாக எல்லா ப்ரோக்ராம்லையும் அவர் தான் முன்னாடி நிற்கிறாரு.
சார்
சிஎம் போகாத இடத்துக்கு கூட அவர் தான் போகிறாரு.
அவர் துணை முதலமைச்சர், இவர் முதலமைச்சர். முதலமைச்சர் செல்ல முடியாத இடங்களுக்கு துணை முதலமைச்சர் செல்வது என்பது இந்தியாவிலே இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் இருக்கக்கூடிய ஒரு வழக்கம்தான். துணை முதல்வர் என்கின்ற முறையிலே அவர் செல்கிறார்.
இப்போ செங்கோட்டையன் போயிருக்கார் சார் தவெகவுக்கு. அது சாதகமாக இருக்குமா டிஎம்கேக்கு, பாதகமாக இருக்குமா, எப்படி பார்க்க?
நாங்கள் செங்கோட்டையனை வந்து பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல்லுன்னு தான் நான் சொல்லியிருக்கேனே தவிர அதுலேருந்து நீங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம்.